Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்ன நடந்து விட்டது என்று இவ்வளவு சோகத்தில் இருக்கின்றாய்? நீ சோகமாக இருந்தால்தான் இந்த அப்பாவுக்கு பிடிக்காதே என்பது உனக்கு நன்றாக தெரியுமே. தெரிந்தும் ஏன் இவ்வளவு கலை கவலைப்படுகிறாய்? உன்னை ஒவ்வொரு நொடியும் கவனித்து கொண்டே இருக்கிறேன். நீ சோகமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் நீ எந்த ஒரு நிலைமையிலும் இருந்தாலும் நான் உன்னை கவனிக்கிறேன். ஆனால் நீ என்னை கவனிக்கிறாயா என்பது எனக்கு தெரியவில்லை. ஒவ்வொரு நொடியும் நீ அழும்பொழுது என்னுடைய அதாவது என்னுடைய மனமானது மிகவும் வலிக்கிறது. எவ்வளவு தான் குழந்தைக்கு எடுத்த சொன்னாலும் அதை கேட்கும் நிலைமையை தான் குழந்தை இல்லையே என்ற வருத்தம் உனக்கு உள்ளதா? பல நாட்கள் நான் உனக்கு எடுத்து எடுத்து சொல்லி இருக்கிறேன். ஆனால் என் வார்த்தைகளை அந்த நொடி கேட்பது போல் கேட்டுவிட்டு அடுத்த நொடி நான் சொல்லும் வார்த்தைகளை மறந்து விடுகிறாயே. உன்னுடைய சின்ன சின்ன கவலைகள் தான் எனக்கு மிகப்பெரிய வலிகளை தருகிறதா? இந்த சின்ன விஷயங்களை கூட தாங்கும் சக்தி என் குழந்தைக்கு இல்லையே. நான் என் குழந்தையை என்ன செய்ய போகிறேன் என்ற ஒரு மனவலிக்கு நான் வந்து விடுகிறேன். உன்னை காவல் காப்போ காப்பதுதான் என்னுடைய பொறுப்பு. உனக்கு நான் ஒரு காவலனாகத்தான் இருந்தேன். உன்னை எந்த ஒரு பாதிப்பும் வராமல் காத்து கொண்டே இருக்கின்றேன். ஆனால் நீயும் இவ்வளவு பெரிய காவலனாய் வைத்துக்கொண்டு பயன்படுத்துவதான் கஷ்டமாக இருக்கிறது. அதற்கு நான் ஏன் உன்னை காவலுக்காக வேண்டும்? உன்னை நான் கேட்கின்றேன். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அது நிச்சயமாகவே உன்னை நெருங்கவே நெருங்காதே. அது உன்னை நெருங்குவது போல் இருக்கும், ஆனால் உன்னை நெருங்காது. ஒரு அன்பு உன்னை நீராக வந்து தாக்குவது போல் இருக்கும், ஆனால் அதை தடுத்து நான் அதை தூக்கி எறிந்து விடுவேன். அதை நீ சீக்கிரத்தில் உணரத்தான் போகின்றாய். அன்பு வருகிறது என்ற பயத்துடன் இருக்காதே. அந்த அன்பு தடுக்க சாய் வருவார் என்ற நம்பிக்கையில் நிச்சயமாக உனக்கான அழகான சந்தோஷமான வாழ்க்கை இருக்கிறதா? அதில் மட்டும் நீ கவனத்தை செலுத்து. உனக்கு உயிராக இங்கு நான் இருக்கின்றேன். உன் உயிரை காவல் காக்கவே இங்கு நான் வந்தேன். சீக்கிரமாகவே உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியாகும். சீக்கிரமாக உன் பயங்கரம் எல்லாம் முடிவுக்கு வரும். நீ பயத்திலிருந்து நீ விடுபடுவாய். நலமுடன் இருப்பாய். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.